ம். அதுக்கு இந்த கோட்டையே போட்டிருந்துருக்கலாம். கோட்டு கையும் உள்ள இருக்க சுடிதார் டாப்பு கையும் ஒரே அளவாக இருக்குதே, ஜிம்முக்கு போகிறது மாதிரி இருக்குதே. இது கொஞ்சம் கை நீல இறக்கமாக இருந்தால் கையை கறக்காது இல்லை.
அது இல்லடி தங்கம், இது நம்ம அன்னைக்கு ஒரு டைம் வாங்கினோம் பார்த்தீங்களா?
ஆ. ம்.
3 அண்ணா வந்து 750 வாங்கினது, மீஷோவில் வாங்கினது.
ம். மீஷோவில் வாங்கினது.
எத்தனை குறைய வருஷம், 2-3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு என்ன.
ம். ம்.
ஆனால் ஒன்றுமே ஆகலையே, கை தான் கொஞ்சம் குட்டையாக இருக்குது. விடுங்க, இப்போ சீவ்லெஸ்லாம் போடுறவங்க இருக்காங்கல்ல.
அப்படி இல்லைம்மா, வெயிலில் போகிற நேரம் அதை அப்படி போட்டுக்கலாம்னு சொல்கிறேன்.
கருக்கிறதுக்கு நீ எங்கே ஆல்ரெடி கருத்து தானே இருக்குது, எங்கேயும் கருக்க இருக்குது என்னங்க?
<laughs> சரி சரி, கசாரத்துக்கு வண்டிக்குள்ளே போட்டுரு.
ஆ கடவுளே காளியாத்தா வீரமாகாளி, நல்லா கிடைக்கட்டு வியாபாரம்.
ம். ம். இல்லை ஏம்மா கீழே சாச்சி போட, இது நம்ம ஆளையம்மா உட்கார வச்சு கூட்டு போகிற சாச்சி போடு.
உட்கார வச்சுக்கோ.
ஆ.
சரி, பர்ஸு இருக்கு, காசு இல்லையே.
காசு இருக்கான்னு பார்த்துக்க, அப்புறம் போனதுக்கப்புறம் அங்கே காசு இல்லைன்னுக்கிட்டு இருக்காம.
இருக்கு இருக்கு.
இருக்குல்ல? சரி ஓகே, கிளம்பிடுவோமா? சரி சொல்லு, கிளம்பிட்டோம் சொல்லு.
ஓகே வாங்க வியாபாரத்துக்கு போவோம். இன்னைக்கு எந்த ஊர் என்னங்கிறது தெரியலை, நம்ம போய் இறங்கிட்டு பார்ப்போம். கிடைக்கிறது என்ன நமக்கு இன்னைக்கு கடவுள் விதிச்சிருக்காரோ விதிக்கட்டும், விதிச்சதை பெற்றுக்கொள்வோம்.
கண்டிப்பாக. அல்ல பின்ன விதித்தை பெற்றுக்கொள்வோம்.
ஓகே போகலாமா?
இதுங்க எவ்வளோ க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா? மழை இல்லைனாவே புல்லு கில்லு ஒன்றும் இல்லாமல் நீட்டாக இருக்குங்க. அந்த மழை பேஞ்சாதான் இதுக்குள்ளே கால் வைக்க முடியாது, சகதி எங்கேயுமா இருக்கும்.
ஆ வாங்க.
போமா?
டைம் பார்த்தீங்கன்னா, ஓ வாட்ச் வேறு லூஸ் ஆகி போச்சு.
ஆ, அது 10:30 இருக்குமே,
சன்ஸ்கிரீம் தேய்க்கல அண்ணா. ஆ ஆமாம்.
10:30 இருக்குமே, 10:30 தானே?
ஆ
நேற்று 10:30 இருந்துச்சு, இன்றைக்கி 10:30. ஆனால் 10:30 கிடையாது. இன்றைக்கி டைம் என்னென்னு கரெக்டாக பாரு.
இதில் தெரிய மாட்டேங்குது தாங்க மொபைலில். 10:44 கரெக்டாக 10:40, 4 நிமிஷம் லேட்டு.
ஆ, இதில் 4 நிமிஷம் தான் லேட்டா? சரி ரைட்.
நேற்று நான் வச்சேன், மறுபடியும் வைக்கணும்.
தண்ணி ஊற்றி நீ கழுவுறதுனால தான் அந்த 200 வாச்சு அப்படி போயிடுது.
இருக்கட்டும்.
வாட்டர் ப்ரூஃப் கிடையாது.
250, 250.
ஆ, வாட்டர் ப்ரூஃப் கிடையாது இது.
ஏ 250ங்க.
250. சரி ரைட், வாங்க கிளம்புவோம்.
ஆ அம்மச்சி,
சேச்சி
அம்மச்சியை காணுமே. அம்மச்சி அதான் எப்போதான் கேட்டிருக்கு விழி. கதவை திறந்துட்டு பேசுடி.
நீ தான் குருவி சத்தம் தான் அம்மாச்சி வந்துட்டாங்களே, நல்லா கிளியராக இருக்கு போங்க.
அதே அம்மச்சி ஃபஸ்ட்டு கைப்போனி கேட்டுட்டு வர்றேன்.
என்னன்னு கேளு. ஆ, கைப்போனி போ, போம்மா போம்மா போய் கேட்டு.
என்ன ரொம்ப நாள் ஆச்சு, கேட்டு வரேன். க்ளவுஸ் எடுங்க, க்ளவுஸ் எடுங்க. அதே அம்மச்சி. ஆ ജോലി ഒന്നും കിട്ടിയിട്ടില്ല, നമ്മൾ ചെയ്യുന്നതില്ലേ ജോലി.
என்னம்மா கோட்டு போட்டிருக்க, யூனிஃபார்மா உங்களுக்குன்னு கேட்குறாங்க.
ഇവിടെ പണി തന്നെ.
இது என்ன மரம் தெரியுமாங்க? இதுதான் ஒரு தடவை நம்ம அடை உண்டாக்குவோம்னு சொல்லிட்டு, அதுக்கு பேர் என்ன, அதான் அந்த சக்கப்பழத்தில் பலாப்பழம் அடை உண்டாக்குவோம்னு சொல்லிட்டு ஒரு இலை பறிக்க நாங்கள் போனோம். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த அடை வந்து இதில் தான் பண்ணுவாங்க, இந்த இலையில தான் பண்ணுவாங்க. அந்த இலை தான். அது பெரிய மரமாக இருக்கும், இது சின்ன செடியாக இருக்கும்போது கீழே இருக்குது இலை, அதனால் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டேன். ஓகேவா? இது சின்ன இலை தான். இது மேலது பலாப்பழ மரம். இந்த இலை வந்து அந்த அடை பண்ணுற இலை. இந்த இலையில தான் அடையை உள்ளே வச்சு சுருட்டி, இந்த இப்படி இப்படி சுருட்டி, அப்போது ஒரு குச்சி குத்தி வச்சு அடை வேக வச்சுருவாங்க. அந்த அடை வேகிற அடை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட மணமாக இருக்கும். அதனால தான் இந்த இலையோட மணம் அதில் இருக்கும்.
ചെടിയാണെല്ലാം പോയി. ഈ പ്രാവശ്യം ഇഞ്ചിയിലുള്ള ആ കേട് ചെടികൾക്കും പിടിച്ചു.
ஆ ஆ
പുള്ളിക്കുത്ത് അതെല്ലാം പോയി. കവുങ്ങൊക്കെ കണ്ടില്ലേ?
வண்டி அங்கே நிப்பாட்டிட்டு உள்ளே வந்து கேட்குறதுக்கு வந்தோம். வியாபாரம் இல்லையா, சேட்டன் இல்லை.
ഒന്ന് വരവുണ്ട് ഇതില്.
ஆ மாசத்துல ஒரு பிரைஸ் வரும். ஒரு இடத்துக்கு எப்படி போகுது பாருங்க வண்டி. இன்னைக்கு என்னமோ வண்டி போயிருச்சு, இல்லைன்னா இங்கே நிப்பாட்டிட்டு என் வீட்டுக்காரர் நடக்க வச்சிருப்பாருங்க.
இல்லை, நடக்கலான்னு தான் நினச்சேன், உன் வாயில விழுக முடியாதுன்னு.
ஆ
வேறு இதில் எதுவும் போகாதுன்னு தான் நினைக்கிறேன். இது போல் கீழே பார்ப்போம், முள்ளு கிள்ளு கிடக்க போதும், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. கீழே ரிசோர்ட்டு, அந்த ரிசோர்ட்டில் கொஞ்சம் பிளாஸ்டிக் இருக்குதாங்க, அதை எடுக்க போங்கன்னு நாங்கள் போகிறோம்.
ஓ
போகும் போகும், மழை நேரம்னா தான் போகாதுமா, இல்லாத நேரம் போகத்தான் செய்யும். நான் என்ன வேணுக்கும்னா போக மாட்டேங்கிறேன்.
சரியான போரஸ்ட்டுங்க.
இல்லை என்ன
ஏக்கா நீங்க என்னைக்கு ஆளுங்க இருக்கிற இடத்துக்கு வியாபாரத்துக்கு போறீங்க? எப்ப பாரு போரஸ்ட்டுக்கிட்டே போறீங்க அப்படிங்கிறீங்க.
ஆமா,
இது வந்து ஒரு வீடா இருந்துச்சு. அந்த வீட்டை வந்து
அந்த வீட்டை இப்போ ஒரு ரிசோர்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரிசோர்ட்னா பார்க்க அந்த வயநாட்டுல எல்லா ரிசோர்ட்டுமே இப்படித்தாங்க இருக்கு. என்னன்னு கேட்டாக்க, இது என்ன முள்ளுகம்பியா? அது முள்ளுகம்பியா?
ஆமா
அது
ஆமா, முள்ளுகம்பி நெட்டோட இருக்கு.
தோட இருக்கா?
மண்ணெண்ணெய் ஊற்றி கத்திச்சுட்டாதே எடுப்பா. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, லொக்கேஷனை காமிப்போம்.
சாமி போக முடியல.
ஆஃப் பண்ணுங்க. தெரியல, போகலைன்னா நிப்பாட்டிக்குவோம். வெள்ளை இறக்கி பாருங்க, பாத்தீங்களா? இங்கே பாருங்க, முள்ளு கம்பி இப்படி போட்டிருக்காங்க. இது சும்மா கிடக்கும். நம்ம கேட்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஏய் இதுக்கு அவ்வளோ விலை இருக்குது, அதுக்கு இவ்வளோ விலை இருக்கும்பாங்க. இதை எடுத்தோம்னா கடைக்காரர் சொல்லுவார், மொத்தம் நெட்டு தாம்மா இருக்குது, 10 கிலோ கம்பி குத்திரும்பார். எடுக்கணும்னா இன்றைக்கி பொழுதாயிரும் நமக்கு. அட ஏரிக்கரை மேலிருந்து எக்கு தீத்த பாட்டுனுங்க ஏங்கி காத்திருந்தேன் காணல. மணி 7 8 ஆன பின்னே ஊரடங்கி போன பின்னே சோறு தண்ணி வேணும்னு தோணல. தங்கம் தங்கம், ஷார்ட்ஸு கையை சாக்ஸு போட்டு வைக்கணும்.
ம்
ஆ நல்லா மிதிக்க கற்றுக்கிட்டாருமா பொசுக்கு பொசுக்குன்னு. ஆ பார்த்து பேசுங்க. கையில் க்ளவுஸ் எங்க? நான் பிறக்கிறேன் வாங்க.
எடுத்துட்டு வெறும் முள்ளா கம்பியா இருக்கு.
குச்சி வச்சு தட்டி விட்டு பிறக்கு தங்கம். ஆ அப்படி தட்டு.
இது நேரம் ஓன் சவுண்டை கேட்டதுக்கு அப்புறம் அது எப்பயோ ஓடி போயிருக்கு அந்த பக்கத்துல.
எல்லா பாம்பும் ஓடிடும்ல.
ஆமாங்கிட்டு.
ஏ மாடு, இந்தா அந்த மாடை சொன்னேன் தங்கம்.
அந்த மாடு தானே?
ஆ
மாடு பாசம் மாடுக்கு தானே புரியும். என்னங்க ஆமா, என்னது இது?
ஆ ஆ அதனால தான் உங்கள் பின்னாடி தெரியுது. தண்ணி ஊற்றுது மழை தண்ணிக்கு.
ஐயோ சை
அதுக்கு தான் க்ளவுஸு போடுங்கன்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில்.
பா, நாத்தம் தாங்க முடியலையே.
சரி, கையை கழுவிட்டு தானே அடுத்த வேலை பார்க்க போகிறோம், தப்பு இல்லை.
என்ன பின்னாடி ஓடுறியா? நாத்தம் பிடிக்குதுன்னு நானு.
ஆ முத்தை குச்சி வச்சு தட்டுங்க தங்கம்.
இதுல சின்ன தொட்டி, ஒரு சாக்கு பிளாஸ்டிக் குப்பி இருந்திருக்குதுங்க.
பிளாஸ்டிக் குப்பிங்கிறனால வேக சாக்கு நிறைஞ்சிரும்.
ஆமா, வெயிட் இல்லை இங்க இருந்து வெயிட். ஆனா இந்த சின்ன தொட்டிக்குள்ள போட்டு பார்த்த உள்ள போட்டு அடுக்கி வச்சிருக்காங்க.
மனசு சிறுசு தான், அதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்களை அடக்கி வச்சுருக்கோம்.
ம்
வெளியில் தெரியாத அளவுக்கு.
அல்ல வின்ன
அந்த மனுஷனுக்கு மட்டும்தான் தெரியும். எந்த மனசுக்குள்ளே அடங்கியிருக்கோ அந்த மனுஷனுக்கு மட்டும்தான் தெரியும் பல விஷயங்கள்.
வெளியே தெரிகிற மாட்டி மனசு இருந்துச்சுன்னா வாழ்க்கையில நிம்மதியா வாழவே முடியாது ஒருத்தருமே, தெரியுமா உனக்கு?
ஒவ்வொரு வீட்டுக்கு வெட்டு குத்து கொலை நடக்கும். ஏய் எப்படி நீ இதை நினைக்க போச்சு, ஏய் இப்போ என்னடி நினச்ச நீனு அப்படின்னு நம்ம பின்னாடியே வருவாங்க. நமக்கு முன்னாடி இருக்கவங்கள பார்த்து ஜைட் அடிப்பாங்க. காலம் அப்படி கிடக்குது.
ம் என்ன பண்றது?
என்ன ஆ
இது என்னதுன்னு தெரியல. இது என்னது?
அது மரம் மரம் மரம்.
மரமா?
ம்
சரி ஓகே.
பார்த்தீங்களா, நான் அப்படி நம்ம வாங்குறது பிறக்கிறது எல்லாம் முத்து தூக்கி போடுறதெல்லாம் முத்துக்கு வேலை. பிறக்கி சாக்காக்கும் போது முத்து இருப்பார். இந்த கிணறு இந்த குழி இதுக்குள்ளெல்லாம் முத்து பிறக்க போயிடுவார். வீட்டை சுற்றி இருக்கிற இடத்துல மட்டும்தான் நம்ம பிறக்கிறது.
அல்ல என்ன இல்லை, இப்பெல்லாம் எல்லாத்துக்குள்ளயும் இறங்க ஆரம்பிச்சிடுறாங்க இவங்களும்.
ஆ என்னடி?
திருப்பி போட்டுக்கணும். நம்ம எப்போ ஒரு அம்மச்சி வீட்டுக்கு வருவோம் பார்த்தீங்களாங்க, அந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்தானே உங்களுக்கு தெரியும், இந்த பொண்ணு பார்க்க சொன்னாங்கல்ல, அந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அதில் ஒரு பூ பாருங்கள். இந்த பூவில் இது என்ன பூன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். கரெக்டாக தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நான் செம்பருத்தின்னு நினச்சேன், ஆனால் பார்க்குறதுக்கு அது செம்பருத்தி கிடையாது. இது என்ன பூன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லணும். தமிழ்நாட்டில் இருக்கான்னு சொல்லுங்கள், இல்லை கேரளத்தில் இருக்கிறவங்க சொன்னாலும் ஓகே தான். ஓகேவா? எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குது பாருங்கள். செடி சட்டி வச்சாலே அது ஒரு அழகுதான். நம்ம வீட்டு மேடத்துக்கு ஒரே அலர்ஜியாக இருக்கும் செடி சட்டினாலே. ஏன்னா எவ்வளோ அழகாக பூவாக வாங்கி வச்சுருக்காங்களா இல்லை பூவை பூக்க வச்சுருக்காங்களான்னு தெரியலை. ரைட் ரைட்டு. சரி கூப்பிட்றாங்க, போவோம். இங்கே பாருங்க, இது தெரியும், நம்ம ஊர் செவ்வந்தின்னு சொல்லுவாங்கள்ல, அது வெள்ளை செவ்வந்தி செவ்வந்தின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த பூவெல்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பூ செட்டு செட்டு அதெல்லாம் பார்த்துருக்காங்க,
ஏலக்காயெல்லாம் பார்த்துருப்பாங்கல்ல நம்ம ஊரில்? பார்த்துருக்காங்களா பார்க்கலையா?
பார்த்துருப்பாங்கம்மா. இருமா, நான் பூவை காமிச்சுக்கிறேன். பூச்சட்டி பூச்சட்டி.
ஏலக்காய் செடி வேணா நான் காமிச்சு கொடுக்குறேன் வாங்க.
ஆ, ஏலக்காய் செடியவா? எங்கே இருக்குது?
இந்தா இருக்கு பாருங்க.
பூவுக்கு பக்கத்தில் நிற்காத ஒன்றையும் பூவுக்கு சரியாக அடையாளம் தெரிய மாட்டேங்குதுன்னு, வித்தியாசம் தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறியே.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா.
பூ போச்சு, பூ அவங்க வம்பாடு பட்டு வளர்த்து வச்சிருக்காங்க, நீ கீழே ஊற்றுட்டு போகிற காப்பியை காயப்பட்ட மாதிரி காய போட்டுருவாங்க ஒன்னே சொல்லிட்டேன்.
வாங்க வாங்க, ஏலக்காய் காமிக்கிறேன்.
ம், போ.
அதான் ஏலக்காய்.
ஏம்மா நான் ஒன்றும் சொல்லலாம்மா, காட்டுக்குள்ளே தான் கூட்டிகிட்டு வரியாம்மா நீ?
என்னம்மா?
இங்கே போ.
வாயி வா.
ம்,
இந்த பாருங்க, ஓகே இங்கிட்டு காமிங்க.
வரேன் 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 வரேன். ம், ஆமாம்
இதுதான் ஏலக்காய் செடி. நம்ம ஊரில் பேரிச்சம்பழம் ஈச்சப்பழம் திங்கிற மாதிரி.
ஆமாம், இங்கே நம்ம ஊர்லேயுமே இருக்குதுமா. ஆனால் இங்கே இன்னும் காய்க்கலை, இனிமேல் தான் காய்க்கும்.
காய்ச்சதை பறிச்சுட்டேன்.
காய்ச்சி அதை எடுத்து பறித்து இது பண்ணுவாங்க.
ம்,
இதுதான் செடி, காய்
ஏலக்காய் இவ்வளோ ஹைட்டு தான் இருக்கும் ஏலக்காய் செடி.
அவ்வளோதான் இருக்கும். ம்
வானிலை செடி பார்த்துருப்பேன், உங்களுக்கு நான் காமிச்சு கொடுத்துருப்பேன்.
ம், அந்த பாருங்க வானிலை காய் தெரியுமா?
இந்த இருக்கு பாருங்க வானிலை காய்.
பார்த்துங்க, இதான் வானிலை காய்.
இது வந்து சாக்லேட்டு. வானிலை ஊற்றுங்க அப்படிம்பாங்க பார்த்தீங்களா?
வானிலை எசன்ஸ் தயாரிக்கிற அந்த காய் இதுதான் இருக்கு.
எஸ், அதுதான்.
வயிற்றுலலாம் என்னம்மா அது?
இந்த பழசு பிறக்குனேன்
ஓஹோ. இதில் இந்த சாந்தாவுக்கு என்றைக்குமே வியாபாரம் பழசு கிடைக்குதோ இல்லையோ, என்ன சாந்தா சொல்லுவதுக்கு பேர்? எஸ்டா இல்லை, இன்னும் அதுக்கு இன்னொரு பேர் வைப்பியே, எஸ்டா பிட்டிங்.
மலைஞ்சருக்கு எக்ஸ்ட்ரா பிட்டி.
ம், எஸ்டா பிட்டிங் வியாபாரம் ஏதாச்சும் கிடச்சிச்சின்னா சந்தோஷம், வாயெல்லாம் பல்லாத்தே இருக்கும்.
ஆமாம், அதில் தாங்க சம்பளம் கூட.
ம்,
இதுலலாம் சும்மா கிலோ கணக்கில் தான் சம்பளம் பார்க்க முடியும்.
இதில் பொல்லு, இந்த ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரி ஐட்டங்கள், காப்பி குரு, மிளகு.
காப்பி குரு, மிளகு, இதுலலாம் பார்த்தோம்னா இப்போ ஒரு 5 கிலோ சுமக்கிறோம்னு வச்சுக்கோங்க. 5 கிலோ கிலோவுக்கு 50 ரூபா வச்சாலே 250 ரூபா வச்சா என்ன அப்படி பஸ்ஸில் கூட போயிடலாம்.
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், 5 கிலோன்னு போய் கையில் தூக்கிட்டு பஸ்ஸில் கூட போயிடலாம்.
இதை வண்டியில் பிடிச்சி ஏற்றிக்கிட்டு.
இது 5 கிலோ பிளாஸ்டிக் தூக்குனா 20 ரூபாய்க்கு தான் கடையிலே இருக்கும். நம்ம எம்பிட்டுக்கு வாங்குறது?
நேற்று சரக்கு கம்மியாக இருந்தாலும் நமக்கு பில்லு ஏறுனதுக்கு காரணம் பித்தளை இருந்துச்சு, அதனால ஏறுச்சு.
ம், ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு பித்தளை கம்மி தான்.
ஆனால் பில்லு ஏறும். பில்லு என்னென்னா மலஞ்சரக்கு பில்லு தான் ஏறும். என்ன
சரி, ஏறுறது ஏறட்டும். என்ன இந்த வீட்டுக்கார பயலுக்கு தாங்க பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது.
சம்பளம் கிடச்சா சரிதானே?
வீட்டை பார்த்துக்கோங்க.
ஆமாம் ஆமாம், நான் தான் சொல்லிட்டேன் முன்னாடியே சொன்னேனே. இப்போ ம், சொத்து
நல்ல பெரிய வீடு, ரெண்டே பையன். ஒரு பையன் வந்து வெளிநாட்டில் இருக்கார். ஒரு பையனுக்கு, ஆனால் மாப்பிள்ளைக்கு வயசு 48. என்ன இன்னும் கல்யாணம் ஆகலை.
48 வயசாயிருச்சு. ஒரு 30 35 வயசு. அதாவது எப்படின்னா ஒரு நல்லா கிளியராக தெரியுது.
வீரமாக
38 வயசில் தமிழ்நாட்டு பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கொஞ்சமாச்சும் தெரிஞ்சிருக்கணும்.
தமிழ்நாட்டு பொண்ணாக இருந்தாலும் ஆனால் மலையாளம் கொஞ்சமாவது தெரியணும்,
ஒரு டிவோர்ஸ் ஆகி வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரினாலும் பரவாயில்ல இருக்காங்க.
பரவாயில்லேன்னாங்க.
ஒரு 30-35 வயசுனாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஹிந்துக்கள் தீயமாருன்னு சொல்லுவாங்க அவங்க.
ம் ம் ம்
ஹிந்துக்கள். அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னாங்க, நல்ல வசதி, பொண்ணு வேலைக்கெல்லாம் போகணும்னு தேவையில்ல, படிச்சிருக்கணும்.
ஆனால் ஒரு 10, 12வது வரைக்காச்சும் படிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆமாம்,
ஏன்னா அம்மாவுக்கு அப்புறம் அந்த சொத்து நிர்வாகத்தை அவங்களோட தான்.
நிர்வாகம் பண்ண வேண்டியது அவங்களோட இது. நிறைய ஏக்கர் கணக்கில் இடமெல்லாம் நிறையா கிடக்கு,
பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து பாவப்பட்டவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, சொத்து முதல்லாம் கேட்கல அவங்க.
பரவாயில்ல.
படிப்பு வேணும்னு இருக்காங்க. 30 வயசுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் குழந்தைங்க இருந்தால் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதுவும் உண்மை.
டைவர்ஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. பையன் நல்ல பையன்தாங்க. நான் பையனும் நல்லா படிச்சிருக்காரு, 2 டிகிரி முடிச்சிருக்காரு. ஆனால் படித்த படிப்புக்கு வேலைக்கு போகல.
ஆமாம், நல்ல குணம். வீட்டோட விவசாயத்தை நிர்வாகத்தை பார்த்துக்கிறாரு.
ஏன்னா சொத்து முதல் நிறைய இருக்கனால அதுகளே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு அம்மாவும் அவங்களும் இருக்காங்க. 2-3 வேலைக்காரவங்க இருக்காங்க. சமைக்கிறதுக்கு ஒருத்தவங்க, இந்த கார்டனை
3 வேலைக்காரங்க. இன்னும் விவரமாக சொல்லுவாப்பா. ஆ ம்
நிறைய தோட்ட வேலைக்கு ஒரு ஆம்பளை ஆள் இருக்காங்க. இத்தனை வேலைக்காரங்களும் இருக்காங்க. பொண்ணுக்கு வந்தால் சுக சுந்தரமாக குடியிருக்கலாம். ஆனால் பொண்ணு கிடைக்கல, ஏன்னு தெரியல.
என்ன பண்ணுறது? எப்படியோ இந்த இருங்க, எப்படியோ ஏதோ ஒரு எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு பாக்கியத்தில் இவனுக்கு பொண்ணு கிடச்சி போச்சு.
இப்படித்தான் ஏதோ ஒரு பாக்கியத்தில் ராசா முடிச்சு. ஐயா ஐயா என்னமோ சொன்னியையா, என்னமோ சொன்னியையா.
என்னம்மா உண்மையை தான் சொன்னேன்.
எனக்கு அதாவது இப்போ நீங்கள் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, நான் இன்னும் கோலம் போட்டிருப்பேன் வீட்டில்.
ம் ஏய் போமா, ஏய் போமா போமா போமாங்கிட்டு.
16 வயசுல கோலம் போட்டவன், ஒரு சொல்லு இருக்குல்ல, 16 வயசுல கோலம் போட்டவன் இன்னும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி கோலம் போட்டிருந்துருப்பேன்.
அதெல்லாம் கிடையாது.
ம்,
அதெல்லாம் உன்னைய நான் இல்லைனாலும் எப்பயோ கொத்திட்டு போயிருப்பாங்க.
எதுக்கு கொத்துறாங்க, கொத்த மாட்டாமா.
அல்ல சரி சரி, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
வாங்க நம்ம கடைக்கு போவோண்ணே.
ம் ம் ம்
போதும் போதும், கடைக்கு வந்தாச்சுங்க. போதும். ஆ ஆ கடைக்கு வந்தாச்சு. சரக்க திரையப்புறம்.
என்னடா அண்ணன் மட்டும் வந்திருக்கிறாருன்னு பார்க்குறீங்க. அக்காவை வர்ற வழியிலே போயிட்டு வாமான்னு இறக்கி விட்டுட்டு வந்துட்டேன். ஓகே ஓகே, சும்மா காமெடிக்கு சொன்னேன். அக்கா வந்து வர்ற வழியில் நானும் 4 நாளாக நிப்பாட்டி நிப்பாட்டி இந்த ஐப்ரோக்கு வர்ற வழியில தான் இருக்குது, இறங்குமா இறங்குமான்னு 4 நாளாக வியாபாரம் விட்டு வரும்போதெல்லாம் சொல்லி சொன்னால் இறங்கவே மாட்டாங்க. நாளைக்கு பண்ணிக்கோ நாளைக்கு பண்ணிக்கோ. இன்றைக்கி வம்படியாக இறக்கி விட்டுட்டு நான் மட்டும் வீட்டுக்கு வந்தேன். ஓகேவா? அந்த ஐப்ரோ பண்ணிட்டு வாமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சும்மா காடு மாதிரி வளர்ந்து கிடக்கு சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. இறங்கி பண்ணிட்டு வாமா பண்ணிட்டு வாமான்னு எத்தனை லைவ்ல எத்தனை பேர் கேட்டாங்க, பண்ணலையா பண்ணலையா. வீடியோஸ்லையும் நிறைய பேர் கேட்டுட்டாங்க. இன்றைக்கி இறங்குமான்னு சொல்லி இறக்கி விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் அடங்கி இருக்கிறாங்க. ஓகேவா? சரி ரைட்டு. ஓகே, அக்கா வந்துட்டா. அக்கா வந்ததுக்கப்புறம் நான் பேசி முடிச்சுக்கிறேன். அக்கா வர லேட் ஆயிடுச்சுன்னா நம்மளே முடிச்சுக்கோன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்க, பாருங்கள். இன்றைக்கி வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ எப்படி போச்சு, நாளைக்கு வியாபாரத்துக்கு எப்படி என்ன ஏதுன்றதை நாளைக்கு சொல்லுவோம். ஓகேங்க, பாருங்கள், பத்திரமா இருங்க. பாய்.